Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் வருகின்ற இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைய தினம் சிவனுக்கு உகந்த விசேஷமான விரத நாளாக சொல்லப்படுகிற மகா சிவராத்திரி வருகிறது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அந்த மகா சிவராத்திரி அதனுடைய விரத மகிமை என்ன, அதனுடைய பலன் என்ன, எவ்வாறு வழிபட வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் அன்றைய தினம், அதை பற்றி தான் இப்போ கொஞ்சம் சுருக்கமாக பார்த்து சொல்ல போகிறேன். அது நீங்கள் கவனமாக கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சிவனுடைய அருள் கிடைத்து எல்லா நாளும் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது என்னுடைய குருநாதர் வணக்கம். ஓம் குருப்பியோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மாதன் மகாகாலன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன திமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசனன் மகாவாரங்க வணக்கம். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். மகா சிவராத்திரி எப்பயுமே மாதம் மாதமே சிவராத்திரி வரும். மாதத்துக்கு இரண்டு வரும். அது எவ்வாறெனில் வளர்பிறை சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி. சதுர்த்தசினா பௌர்ணமிக்கு முன்னும் வரும், அமாவாசைக்கு முன்னும் வரும். இந்த சதுர்த்தசி வர நினைக்கிறமில்ல சிவராத்திரி தான் சொல்லப்படுது. சிவராத்திரினா சிவனுக்கு மட்டும்ன்றது நீங்கள் நினைக்காதீங்க. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அந்த சதுர்த்தசி திதி அம்பாளுக்கு உரியது. முக்கியமாக காளிகா காளிக்கு உரியது சதுர்த்தசி திதி சொல்லப்படுது. அப்போது சிவனும் சக்தியும் சேர்ந்த அம்சமாக விளங்கக்கூடியது தான் சதுர்த்தசி. பெரும்பாலும் இதை யாருக்கும் தெரிய மாட்டுது. சிவனையும் சக்தியும் ஒருங்கே வணங்குபவர்கள் கண்டிப்பாக சதுர்த்தசி விரதம் இருப்பார்கள். சிவராத்திரி விரதம் கண்டிப்பாக இருப்பாங்க. மாதம் மாதமே வரும், மாதத்துக்கு ரெண்டு வரும், பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வரும். இதை கடைப்பிடிச்சிட்டு வரவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் முடியாதவங்க வருஷத்துக்கு ஒரு நாள் வரக்கூடிய அந்த மகா சிவராத்திரி, அதுதான் இப்போ நான் சொன்ன நாளில் வருது. அன்றைய தினம் சிவனை வணங்கினால் மிகுந்த பலன் கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சிவபெருமான் வந்து உறுதியாக பற்றிக்கணும், ஒரே குறிக்கோள் இருக்கணும். எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது. அந்த காலத்தில் வரங்கள் கேட்டு வாங்கினாங்க போனாங்க. நீங்கள் சிவசிந்தனோடு இருந்து எல்லாம் நீ பார்த்துக்கொள்ள வேண்டும் சொன்னாலே அது சிவபெருமான் கண்டிப்பாக கிடைக்கும். அவருக்கு வந்து மிகுந்த பக்தி தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவர் சிவனடியாரை பார்த்தாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் அவர் என்ன சொல்லுவார்னா, அடியாருக்கு அடியவன் வார். அந்த சிவனடியாருக்கே நான் அடியவன் அப்படின்னு சொல்லியிருக்கார் சிவபெருமான். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விடிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து கண்டிப்பாக விபூதி பூச வேண்டும். விபூதி தரிக்க வேண்டும். நெற்றில் விபூதி இருக்க வேண்டும். தோல் தோள்பட்டை, முன்கை, மார்பு, இது மாதிரி பண்ணலாம்.
குறைந்த ஒரு பதினோரு விபூதி பட்டை போடுவது வழக்கம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் ருத்ராட்சம் அணியலாம். ஆண்கள் பெண்களும் அணியலாம். இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஐந்து முகம் எல்லாருக்கும் உரிய ருத்ராட்சம் வழங்கப்படுது, ருத்ராட்சம் அணியலாம். மனதிலே ஓம் நம சிவாயா, சிவாய நம அல்லது சிவ சிவ இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்ல வேண்டும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். இது மூணுமே அன்றைக்கி பண்ணினாலே போதும். அன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்குமே சிவசிந்தனையோடு இருக்கணும். அதுக்கப்புறம் மாலை ஆறுலேருந்து அடுத்த நாள் காலை ஆறு மணி வரைக்கும் கண் விழித்திருக்க வேண்டும். இல்லை நீங்கள் தப்பு பண்ணிடுங்க. காலையில் நீங்கள் விரதம் இருக்கணும். வீட்டில் சிவனுக்கு பூஜை பெய்து படம் இருந்தால் வழிபட்டலாம். தனி படம் இருக்கக்கூடாது. சிவசக்தியோட குடும்ப படமாக இருக்கணும், இல்லை சிவசக்தியோட இருக்கணும். இல்லைன்னா லிங்க வழிபாடு சின்னதாக இருக்கணும், அளவு குறைஞ்ச அளவில் இருக்கணும். அது நீங்கள் வழிபட்டு அபிஷேகம் பண்ணலாம், தெய்வேத்தியம் பண்ணலாம். பண்ணிவிட்டு காலையில் வீட்டில் பண்ணிட்டு தான் ஒரு கோயிலுக்கு போகணும். காலையில் போயிட்டு வரலாம், மாலையில் போயிட்டு வரலாம். மாலையிலேருந்து நான்கு கால பூஜைகள் செய்யப்படும். ஆறு மணிக்கு சாயந்தரம் ஒம்பது பன்னெண்டு மூணு விடிய காலையில் முடிச்சிருவாங்க. இதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். இதில் ஏதாவது ஒரு காலம் கற்றுக்கணும், கலந்துக்கிட்டால் கூட போதும். மற்ற நேரத்தில் வீட்டிலேருந்து பண்ணிக்கலாம். ஆனால் சிவசந்தனோடு இருக்கணும். அந்த ஓம் நம சிவாய சிவாய மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லிட்டு வரணும். கவனம் ஃபுல்லாக சிவன் மேலே தான் இருக்கணும். அதுக்கு தான் அந்த சிவராத்திரின்றதுல மகா சிவராத்திரின்னு சொன்னதே அதுதான். மகா பலன்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். குறைந்தது ஐந்து கோயில்களாவது போயிட்டு வரணும். சிவன் கோயிலுக்கு ஐந்து போயிட்டு வரணும். பஞ்சபூதங்கள், அவர் பேர் பஞ்சாட்சரம், அவர் மந்திரமே பஞ்சாட்சரம் சொல்லப்படுது. குறைந்த ஐந்து கோயில், பிரசித்த பெற்ற கோயில் போயிட்டு வரலாம் வசதி வாய்ப்புகள் இருந்தால். இல்லைன்னா வீட்டுக்கு அருகாமைக்குள்ள குறைந்த ஐந்து கோயில் போயிட்டு வரணும். இதே முடியலன்னா கூட கவலை வேண்டாம். ஒரே கோவில், நல்லா கேட்டுங்க, ஒரே கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலே காலை அன்றைக்கி ஃபுல்லாகவே திறந்திருக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லா சிவன் கோயிலுமே இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கும். அப்போ ஒரே கோயிலில் அஞ்சு தடவை நீங்கள் போயிட்டு வரணும். இதெல்லாம் சுச்சமான விஷயம், இது யாருக்கும் தெரியாது. அஞ்சு கோயில் போகணும்னா கணக்கு. அப்போது காலையில் ஒரு தடவை, காலையில் ரெண்டு தடவை மூணு தடவை போயிட்டு வந்துருங்க, சாயந்தரம் ரெண்டு தடவை போயிட்டு வாங்க, நைட்டு ஒரு தடவை போங்க, சரியாக போயிடும். அப்போ விடியற வரைக்கும் அங்கே இருங்க. அங்கே நிறைய எல்லாமே எல்லா சிவன் கோயிலுமே பாடல்கள், மந்திரங்கள் சொல்லப்படும், பாடல்கள் சொல்லப்படும், அபிஷேகம் நடக்கும். அதில் கண்டு கழியுங்கள். இதெல்லாம் நல்லபடியாக முடிச்சு வரணும். இதெல்லாம் இல்லாமல் நூற்றி எட்டு சிவன் கோயில் போகிறது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. இப்போது நம்ம சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற காஞ்சிபுரத்தில் நூற்றி எட்டு சிவன் கோயில் அடியேனும் போயிட்டு வந்திருக்கேன். ஒரு மகா சிவராத்திரி இரவு இரவு ஆரம்பித்து விடியகாலையில் நூற்றி எட்டு சிவன் கோயிலை நான் முடித்திருக்கிறேன். இல்லை சின்ன ஒவ்வொரு சன்னதியிலையும் ஒரு சிவன் இருப்பார். அங்கே கண்டிப்பாக நூற்றி எட்டு சிவன் கோயில் இருக்குது. இது நான் போயிட்டு வந்திருக்கேன். அதனுடைய பலன் அழுப்பரியது. அதெல்லாம் போக முடியாதவங்க அஞ்சு கோயில், அதுவும் போக முடியாதவங்க ஒரே சிவன் கோயிலில் அஞ்சு தடவை போயிட்டு வரணும். அவ்வளோதான் விஷயம், வெரி சிம்பிள். இதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியலைனாக்கா வீட்டில் உட்காந்து அருமையாக உட்காந்து நீங்கள் சிவனடியாராக இருக்கலாம், சிவன் குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்டதெய்வமாக இருக்கலாம். இல்லைனா சிவனை கண்டிப்பாக வணங்கினா நம்ம நல்லது நடக்குன்ற எண்ணத்தில் இருக்கலாம். எப்படி வேணால் இருக்கலாம். நீங்கள் பயபக்தியோட சிவனை கும்பிடணும், வணங்கணும். அவருக்கு வந்து அபிஷேகம் ரொம்ப விஷயம் விசேஷமானது. எதுவுமே அபிஷேகம் பண்ணக்குள்ள சுத்தமான நீர் ஊற்றலாம். இல்லைன்னா அந்த கடல் நீர், ஆற்று நீர், ஏரி நீர் மாதிரிலாம் கிடைக்கும்.
கோயிலில் இருக்கிற குளத்து நீர், இது மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கலாம். அதை பண்ணணும். வில்வம் அது மட்டும் அர்ச்சனை பண்ணாலே போதும். வேறு பெருசாக நைவேத்தியம் பண்ணணும் அவசியம் இல்லை. நைவேத்தியம் பண்ணுறவங்க பண்ணலாம். ஒவ்வொரு காலத்துக்கும் நைவேத்தியம், பழங்கள் அவருக்கு எல்லாமே பிடிச்சதெல்லாம் நிறைய இருக்குது. பூக்கள், மலர்கள் எல்லாமே அவருக்கு பிடிக்கும். வாசனை உள்ள மலர்கள் அவருக்கு பிடிக்கும். தாழம்பு மட்டும் விதி விலக்கு சொல்லுவாங்க. ஆனால் அன்றைய தினம் சாழம்புவும் செய்வ சேர்ப்பார்கள். அது வருஷத்துக்கு ஒரு நாள் விதி விலக்கு. அது மாதிரி நீங்கள் அந்த அபிஷேகம் அவருக்கு பண்ணலாம், தப்பு கிடையாது. உங்களால் வசதிக்கேற்ப அபிஷேகம் பண்ணலாம். இதெல்லாம் முடியாதவங்க கூட ஒரே ஒரு வில்வம் இருந்தால் போதுமானது. ஒரே ஒரு ஏக வில்வம் சிவார்ப்பணம்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த ஒரு வில்வத்தில் வந்து மூணு இலை இருக்கும். அது மூணு இருக்குது, ஒத்தப்படையில் இருக்கக்கூடிய ஐந்து இருக்கும், ஒன்பது உள்ள இலைகள் இருக்குது, பதினோரு இலைகள் இருக்குது. மேக்ஸிமம் பதினோரு பதினோரு இலை இருக்கும் ஒரு குத்தில். அதுவும் வில்வம் தான். அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். நீங்கள் வில்வத்தை மாலை ஆறு மணி மேலே பறிக்கக்கூடாது, அது ஒரு விஷயம். அதில் தோஷம் ஏற்படும். அப்போது நீங்கள் அந்த வில்வத்தை வச்சு அர்ச்சனை பண்ணி சிவாய நம, ஓம் நம சிவாயா, சிவசிவா, சிவபுராணம் பாடலாம், சிவனுடைய மந்திரங்கள் சொல்லலாம், பஞ்சாட்சரம் ஓதலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். பயபக்தியோடு இருந்தீங்கன்னா ஒரே கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் கோயில் போனால் கூட அங்கே நடக்கக்கூடிய அந்த அர்ச்சனை அபிஷேகங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடல்கள் பாடுவாங்க, அதெல்லாம் கேட்கலாம். ஆட்டம் போடுவாங்க, அதை பார்க்கலாம், அது தப்பு கிடையாது. சிவனை பற்றி தானே பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணலாம். சில இடத்துல தெருக்கூத்து பண்ணுவாங்க, கிராமத்துலலாம் அப்படி தான் நடக்கும். நாடகங்கள் நடத்துவாங்க சிவனுடைய நாடகம், அதெல்லாம் பார்க்கலாம். மற்றபடி இந்த கலை காட்சிகள், சினிமா விஷயங்கள் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. தெய்வீக அம்சம் விஷயம் மட்டும்தான் பார்க்கணும். ஒரே சிந்தனையாக இருக்கணும், ஒரே குறிக்கோளாக இருக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக அந்த மகா சிவராத்திரி பலன் கிடைக்கும். மகா சிவராத்திரி பலன் நீங்கள் கண்டிப்பாக அந்த விரதத்தை முடிச்சிங்கன்னா திரவாகாரமாக இருக்கலாம். காலைல ஆறுலேருந்து வந்து சாயந்தரம் வரைக்கும் திரவாகாரமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ரொம்ப சாப்பிடக்கூடாது, அப்போ கண்டுபிடிக்க முடியாது, தூக்கம் வந்துடும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மகா சிவராத்திரி விரதம் நீங்கள் அது பூர்த்தி பண்ணிங்கன்னா வீடு பேறு கிடைக்கும். வீடு பேருனா ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு, பெரியவர்களுக்கு, வயது முதிர்ந்தவங்களுக்கெல்லாம் அந்த மோட்சம் கிடைக்கிறது ஈஸியாக கிடச்சிரும் இந்த மகா சிவராத்திரி விரதம் தான். எல்லாருக்குமே அப்படி இல்லை. நல்ல வாழ்க்கை உள்ள நல்ல வயது உடையவர்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீர்ந்து சுகபோக வாழ்க்கை சித்திக்கும். அதுவும் வீடு பேர் தான். வீடு பேரில் ரெண்டு அர்த்தம் உண்டு. வீடு பேருன்றது முக்தி அடைகிறதும் வீடு பேர் தான், நல்ல வாழ்க்கை வாழ்கிறதும் வீடு பேர் தான். அப்போ இந்த ரெண்டுமே சித்திக்கக்கூடிய ஒரே விரதம், ஒரே பண்டிகை, ஒரே இந்து மதத்துடைய மிக முக்கியமான விசேஷமான நாள் மகா சிவராத்திரி தான். அன்றைக்கி நீங்கள் இதை வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு பேர் கிடைத்து உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க. முடியாத விஷயம் முடியும், நடக்காத விஷயம் நடக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். அதனால் பயபக்தியோடு வணங்கணும், பயபக்தியோடு சிவனை வழிபடணும், சுத்தமானதோடு இருக்கணும், தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது, கெட்ட எண்ணங்கள் மனதில் இருக்கக்கூடாது, எல்லாம் ஒன்றிணைந்து வழிபடலாம். இல்லையானால் தனிமையாக, பெரும்பாலும் தனிமையில் தான் சிவனை வணங்குவாங்க எல்லாமே. தனிமையில் இருந்து சிவனை வழிபட்டு வரலாம். ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வீட்டிலேயே கூட லிங்கத்தை வைத்து அந்த நான்கு ஆறு பூஜையுமே வீட்டிலே செய்து வழிபட்டு வரலாம். பூக்கள் போடலாம். ஒவ்வொரு வேளைக்கும் ஒவ்வொரு பால், தயிர், சந்தனம், இந்த மாதிரி தேன், இந்த மாதிரி விசேஷமாக அபிஷேகங்கள் எல்லாமே செய்யலாம். நாலு வேளையும் மாற்றி மாற்றி செய்யலாம். நாலு வேளையிலும் பழங்கள் மாறுபட்டு வைக்கலாம். இதெல்லாம் முடியாதவர்கள் வெறுமா சொன்ன இல்லையா, தண்ணீர் ஒரு வில் இருந்தால் போதும், அவ்வளோதான். வெரி சிம்பிள். ஒன்றுமே முடியாதவங்க இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு அந்த சுத்த உணர்வோடு, இறை அணு உணர்வோடு சிவனே கதி என்று இருக்க வேண்டும். பூரண சரணாகதி அடைய வேண்டும். அப்போ தான் அந்த சிவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இது இப்போ வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி விரதத்தை கடைப்பிடித்து முடித்தீர்களானால் உங்களுக்கு இருபத்தோரு தலைமுறைக்கு உண்டான சாபங்கள் தீரும். சாபங்கள் தீர்க்கக்கூடிய மகா சிவராத்திரி விரதமாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அந்த இங்கே அந்த கணக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, இருபத்தி ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டு ஒன்று ஆதிக்கத்தில் வருது. சனி பகவானும் சூரிய பகவானும். அப்போ சூரியனும் சனியும் சேர்ந்த இந்த ஆதிக்கம் வருவதனால் முடியாத விஷயங்கள் முடியும். மரணப்படுக்கையில் இருப்பவர்கள் முக்தி அடைவார்கள். அது இல்லாமல் விபத்து கண்டங்கள் ஏற்படக்கூடியவர்கள் கண்டிப்பாக அதில் காப்பாற்றப்படுவார்கள். இது இல்லாமல் பிரிவுகள் ஏற்பட்டிருப்பவர்கள் ஒன்று சேருவார்கள், தம்பதிகள் இணைவார்கள், எல்லா நலங்களும் விளையும்னு சொல்லி இந்த எப்பேற்பட்ட இந்த மகாசிவராத்திரி நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.